வேண்டுதல் எல்லாம் உனக்கு அருள செய்வார்.
அருள செய்வார்.
அல்லேலூயா. இந்த மனமகிழ்ச்சி என்னன்னா தேவனை சார்ந்து இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை சார்ந்திருக்கும் போது நம்மளை நடத்துகிற தேவன். அல்லேலூயா. எந்த நேரத்துல அவர் நம்மளை எப்படி இருப்பாரா? துணையா இருப்பார். அல்லேலூயா. வேதம் சொல்ல, நான் நம்புகிறது அவரால வரும்.
அவரால
அல்லேலூயா. அப்போ ஆண்டவரை துதிக்கிறதுலயே இருக்கணும். நம்ம எப்படி இருக்கணும்? ஆண்டவரை துதிக்கணும். எந்த நேரம் ஆண்டவரோடு கூட நெருங்குற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. எந்த நேரம் அவரோடு கூட இடைப்படுற வாழ்க்கை. அல்லேலூயா. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஆண்டவரை நேசிக்கிற அந்த இருதயம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. பாருங்க, தாவீது எந்த நேரத்திலும் ஆண்டவரை துதிக்கிற ஒரு மகனா இருந்தான். அல்லேலூயா. ஆண்டவரை எந்த நேரம் துதிக்கிற ஒரு மனுஷனா இருந்தனாலதான் ஏசப்பா என்ன பண்ணாரா? அவர் இருதய வாஞ்சையெல்லாம் நிறைவேற்றினார். அல்லேலூயா. சந்தோஷமா ஆடி பாடி கர்த்தர் என்ன பண்றாரு? நினைக்கிறார் நம்மள. பாருங்க, ஆண்டவரை துதிக்கணும். அல்லேலூயா. ஆண்டவரை துதிக்கும் போது சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். அல்லேலூயா. நம்ம எதை குறிச்சு என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்து போகவே கூடாது, கவலைப்படக்கூடாது. என்னை நடத்துகிற தேவன் என்னை நடத்துவார். எனக்கு உபத்திரவம் வரும், பாடு வரும், எல்லாம் வரும். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? என்ன நடத்துவார். அல்லேலூயா. பாருங்க, எல்லா நேரத்திலும் ஆண்டவர் நமக்கு துணையா நிற்பார். அல்லேலூயா. நம்ம ஒண்ணே ஒண்ணுதான் நினைக்கணும். என்ன நினைக்கணும்? ஏசப்பா கிட்ட மன மகிழ்ச்சியா இருக்கணும். அல்லேலூயா. பாருங்க, 2025ல ஒரு வீட்டுல கூட எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாம தேவன் நடத்தணும். கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் பிள்ளைங்க அவங்க அவங்க சூழ்நிலையை நம்ம பார்க்கணும். அல்லேலூயா. அதனால தான் இப்ப என்ன பண்றோம்? வச்சு நடத்துற சூழ்நிலை இன்னைக்கு. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் வந்து நம்மள ஒரு ஒரு நாளும் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு விசாலமான எந்த ஒரு தடையில்லாத ஸ்தலங்களை கர்த்தர் கொடுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவரை நம்ம துதிக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவருடைய சத்தியத்தை, சத்தியம் எங்கெல்லாம் விதைக்கப்படுதோ அங்கெல்லாம் விடுதலை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்க. இங்க வந்தவங்களாம் ஒரு விடுதலை பார்க்க போறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நம்மளுடைய பிரச்சனையில இருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. ஏன்னா எங்க ரெண்டு பேர் மூணு பேர் கூடுகிறீர்களோ அவர்கள் நடுவில் நான் வருவேன்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. 10,000 பேர் நான் போடுகிறது பைபிள்ல. எங்க ஒருத்தர் ரெண்டு பேரை நாம திரும்பத்த கூடுகிறீர்களோ. அல்லேலூயா. 10,000 பேர் கூடுற இடத்துல தேவன் வருவார். அல்லேலூயா. ஆனா பைபிள்ல எங்க ரெண்டு பேரை தேடுறாங்களோ, அல்லேலூயா, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்துல நான் வந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நெருக்கம் வரும்போது, பிரச்சனை வரும்போது சோர்ந்து போகாதீங்க. தைரியமா சொல்லுங்க, ஏசப்பா என் கூட. கை தட்டுவோமே. அல்லேலூயா.
ஏசப்பா என் கூட, நான் எதை குறிச்சு என்ன பண்ண மாட்டேன்? பயப்பட மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். நான் ஏன் கவலை பண்ணணும்? எனக்காக எது செய்ய ஏசப்பாகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிக நேரம் ஆண்டவரை பாருங்க தெரிஞ்சு கொள்ளணும். அல்லேலூயா. ஆண்டவரை நெருங்குற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. ஆண்டவரை நெருங்க நெருங்க. அல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சில காரியங்கள் நம்ம கிட்ட என்ன பண்றாரு? எதிர்பார்க்கிறாரு. என்ன எதிர்பார்க்கிறாரு பாருங்களேன். 8ஆம் வசனத்தை வாசிங்க.
இதுல எட்டாமா?
ஆமாமா.
கோபத்தை நெகிழ்ந்து, உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம்.
கோபத்தை நெகிழ்ந்து, உக்கிரத்தை விட்டு விடு, அல்லேலூயா. நம்ம ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க நம்மளுக்கு முன்னாடி எது நிக்குதா? கோபம் நிக்குதான். அல்லேலூயா. போன் அடிக்குது, யாருக்கா சைலண்ட்ல போடுங்கம்மா. நம்மளுடைய ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க முடியாதபடி கோபம் நிக்குதான். அல்லேலூயா, அல்லேலூயா. எதை குறிச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது? கோவப்படக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா பைபிள் சொல்லுது, கோபத்தோடு எழுந்திருக்கிறவன் நஷ்டத்தோட உட்காருவான். அல்லேலூயா. நம்ம தேவ பிள்ளைங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? முன்மாதிரியா தான் நடக்கணும். அல்லேலூயா. நமக்கு மாமிசம் தான், கோவம்லாம் வரும் தான். அல்லேலூயா. ஆனால் அதெல்லாம் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாதிரி ஏசப்பா எனக்கு கோபம் வரக்கூடாது, எனக்கு அமைதி கொடுங்க, எனக்கு பொறுமை கொடுங்க, எனக்கு எரிச்சல் வரக்கூடாது, ஏசப்பா என்ன என்ன பண்ணுங்க, என்ன நடத்துங்க அப்படி நம்ம கேட்க கேட்க எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. அப்ப நம்ம அனுதினமும் யாரை பார்க்கணுமா?
ஏசப்பா.
ஏசப்பாவை பார்க்கணும். தாவீது எங்க பார்த்தாரு தெரியுமா? நம்ம வீட்டுல பார்க்க சொல்றாரு. போன் அடிக்குது யாருக்குமா? போன் உங்க போனாமா? பாருங்க, நல்லா கவனிங்க. நம்ம ஆண்டவரை பார்க்க பார்க்க நம்மளுக்கு தேவையெல்லாம் அவர் நம்ம தேடி வரும், நம்ம தேடி போக தேவையில்ல. அல்லேலூயா. இன்னைக்கு இப்போ 2025 பிறந்து முதல் மாசம், இன்னைக்கு தேதி என்னமா?
22.
22. கர்த்தர் நடத்தினார் ஆச்சரியமா. கை தட்டுவோமே. ஒண்ணுக்கும் நம்மள குறைப்படவே விடல. நமக்கு என்ன குறை வந்துதா? வரல. எப்படி வரும்? ஆண்டவரை நம்புற பிள்ளைங்களுக்கு வராது. அல்லேலூயா. அவரையே சார்ந்து நிக்கிறோம். அல்லேலூயா. இம்மட்டும் நடத்துற தேவன் அல்லேலூயா.
இனிமேலும் நடத்துவார்.
எதை குறிச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது? கவலைப்படக்கூடாது. ஐயோ, தாவீதுக்கு வந்த போராட்டமே நம்மளுக்கு வரல. எல்லா பக்கம் நெருக்கம் தாவீதுக்கு. அல்லேலூயா. அவங்க மனைவி பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்றாங்க? சிறை பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அவர் இருந்த ஏரியாவே கொளுத்திட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனாலும் தேவனை நம்புறத அவர் விடவே இல்லை. அல்லேலூயா. தேவனை துதிக்கிற ஒரு மனுஷனா மாத்திரம் தான் தாவீது இருந்தாரு.
ஆமென்.
நடந்த காரியம் என்ன தெரியுமா? எல்லாரும் அவர் கல் எறிய எடுத்துக்கினாங்க. தாவீது என்ன பண்ணாங்களாம்? கல் எறியத்துக்கு எடுத்துக்கினாங்களாம். இவர் எதுக்கு ராஜாவா இருக்க இவர் தகுதி இல்லை. அல்லேலூயா. ஆனா நடந்த காரியம் பாருங்க, ஆண்டவர் சமூகத்துல போய் தன்னை திடப்படுத்தி கொண்டு, அப்பா நான் அந்த தண்டை பின்தொடரலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, நீ போய் பின்தொடர்ந்து நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. அப்ப பாருங்க, எல்லா நேரத்திலும் ஆண்டவரோடு கூட எது நடந்தாலுமே சந்தோஷமா இருக்கணும்ன்றாரு.
சாப்பாடு கொடுத்தாலும் சோத்திரப்பா, தண்ணி கொடுத்தாலும் சோத்திரம், 1000 ரூபாய் பர்சில் இருந்தாலும் சோத்திரம், ஒரு ரூபாய் கூட இல்லைனாலும் சோத்திரம். அல்லேலூயா. ஆனா அந்த ஒரு ரூபாய் கூட இல்லைனாலும் நடத்துவாரு. அதுதான் நம்ம அப்பா. கை தட்டுவோமே. அல்லேலூயா. நம்ம பர்ஸ்ல ஒரு ரூபாய் இருக்காருன்னு நடத்துவாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை குறிச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது? கவலை மட்டும் படவே கூடாது. கவலைப்படுறதுனால ஒரு முறை கூட்டவும் முடியாதான், குறைக்கவும் முடியாது. அல்லேலூயா. தாவீதை போல நம்ம எல்லாவற்றிலும் தேவனுக்கு மனமகிழ்ச்சியா இருக்கணும். அல்லேலூயா. தேவனை துதிச்சுட்டே இருக்கணும். அல்லேலூயா. பாருங்க, நீங்க கொர்நேலியுவை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நூற்றுக்கு அதிபதி. அல்லேலூயா. ஆனா தேவனை துதிக்கிறதுல அவர் என்ன பண்ணல, ஒரு நிமிஷம் கூட விடல. அல்லேலூயா. அல்லேலூயா. வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் 10ஆம் வசனத்தை வாசிங்க. 10:1. இத்தாலியா
பட்டணம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. நம்மளாம் அப்படிப்பட்ட ஒரு 100 பேரை வச்சு வேலைக்காரங்களாமா? நம்மளாம் எஜமானங்களா? இல்லையே. 100 பேரை வச்சு வேலை வாங்குறவரு எந்த நேரம் ஆண்டவரை துதிச்சுன்னு இருந்தாராம். அல்லேலூயா. அப்போ தேவனை இந்த 2025ல உங்க ஜெப வாழ்க்கை அதிகரிக்கப்படணும். அல்லேலூயா. இந்த 2025ல உங்க வேத வாசிப்பு அறிவிக்கப்படணும், பண்ணணும், அதிகரிக்கப்படணும். அல்லேலூயா. நீ நான் எழுந்து பைபிளை படிச்சேன்னு கை தூக்குங்க. நீ எழுந்து காலையில பைபிளை படிச்சேன் பாருங்க, யாருமே இல்லை பாருங்க. காலையில எழுந்து என்ன பண்ணோம்? எனக்கு படிக்க தெரியலன்னா காரணமே சொல்லக்கூடாது. போன்ல பைபிள் வந்துக்குது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
போன்ல என்ன பண்ணலாம்? ஆதியாகமத்தை வச்சு கேட்கலாம். காலையில எழுந்து ஒரு 2 அதிகாரம் போன்ல கேளுங்க. மதியானம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காரும் போது ஆண்டவருடைய வார்த்தை ஒரு அதிகாரம் கேளுங்க. அல்லேலூயா. ஆனா பைபிள் தான் உங்க கூட பேசும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க ஒண்ணா படிச்சு பாருங்க. அம்மா சேலஞ்சா சொல்றேன். அந்த வசனம் 10 வசனம் படிப்பீங்க, 11வது வசனம் உனக்காக கர்த்தர் பேசுவார். அல்லேலூயா. அம்மா அந்த நேரத்துல கண்ணுல எத்தனை நாள் இரவுல அப்படியே தண்ணி ஊத்தி இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே தள்ளினே வரும். அந்த வார்த்தை என்ன என் கூட பேசும். அல்லேலூயா. என் கூட அப்பா பேசுவார். அல்லேலூயா. எதை சொல்றேன்னா பைபிள் மூலியமா தான் பேசுவாரு. அல்லேலூயா. சர்ச்சில் வர போதகர் மூலியமா பேசுறார், ஜெப கூட்டத்துக்கு வர ஊழியக்காரர் மூலியமா பேசுறார். நீ தனிப்பட்ட வாழ்க்கையில உன் கூட ஆண்டவர் பேசணும்னா பைபிள்ல தான் பேசுவார். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. அப்ப இன்னில இருந்து ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம் எடுக்கணும் இப்போ?
பைபிளை கேட்கணும். படிக்க தெரியல காரணம் சொல்லக்கூடாது. பைபிள் என்ன பண்ணணும்? ஏத்திக்கணும். ஏத்திக்கணும் என்ன பண்ணணும்? காலையில இருந்து ஒரு ரெண்டு அதிகாரமோ ஒரு அதிகாரமோ கேட்கணும். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்குற நம்ம முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேரம் ஒதுக்கணும். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. இததான் நீ சொல்றாரு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலெல்லாம் உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. நீ பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணியனா இந்த ஆண்டு நீ கேட்கறதெல்லாம் ஆண்டு கொடுப்பாரு, கேட்காதது செய்வார். கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. நீங்க கேட்டதே செய்ய போறாரு, கேட்காததே செய்ய போறாரு. அல்லேலூயா. அது நம்ம என்ன செய்யணுமா? எந்த நேரம் ஆண்டவரை துதிக்கணும். கர்த்தரை துதிப்பது எப்போதும் அவர் நாவுல இருந்துதான். யார் நாவுலமா?
தாவீது நாவல.
தாவீது நாவுல கர்த்தர் துதி என்ன எந்த நேரம் அவர் நாவுல ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ரெண்டாவது ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவர் சித்தத்தை கேட்கணும். தாவீது என்ன கேட்டார்னா, நான் அந்த தண்டை பின்தொடரலாமா? அல்லேலூயா. இது கர்த்தருடைய சித்தமா? அல்லேலூயா. ஒரு காரியத்தை நம்ம போறோம், அந்த காரியம் கர்த்தர் சித்தமா? அல்லேலூயா. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஆண்டவர் சித்தப்பா, உன் சித்தம் என்ன வச்சிருக்கிறீங்க? இந்த நாள் உன் சித்தம் போல என்ன நடத்துங்க. அந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க. எத்தனை பேர் கை தூக்குவீங்க? இந்த நாள்ல உங்க சித்தம் போல என்ன நடத்துங்கப்பா.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுதான் அப்பா, நீங்க என்ன குறிச்சு என்ன சித்தம் வச்சிருக்கிறீங்க, அந்த சித்தத்தை என்னில நிறைவேத்துங்க. அல்லேலூயா. இதுதான் நம்ம ஆண்டு நம்ம விரும்புற ஆண்டு போவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. சொல்ல முடியாது, அநேக பிள்ளைங்க சொந்த வீடு வாங்குவீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரெண்டே ரெண்டு தான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், ஆண்டவர் கூட நெருங்கி ஒரு வாழ்க்கை வாழணும்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த ரெண்டு ஆசை, இது ரெண்டுத்துல நம்ம உறுதியா நின்னுட்டோம்னா சொல்லுவாங்க பாருங்க, நம்மள அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு. ஜெபம் சொல்லுவான், அந்த வேலை சத்துணவு வேலை வந்தோடனையும் சத்து தமிழ்நாடு எங்க அம்மா பின்னாடி அப்படின்னா. அல்லேலூயா. அவன் குழந்தை எல்லாம் இப்போ தமிழ்நாடு எங்க அம்மா பின்னாடி. அல்லேலூயா. அல்லேலூயா. ஏன் சொல்றேன்னா, ஜெபம் நம்ம வாழ்க்கையில இருந்தா நம்ம தான் ஜெயம் எடுப்போம். அல்லேலூயா. இப்போ நீங்க எப்படி பண்ணணும்? அன்னை தினமும் காலையில எழுந்து என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும். ஜெபத்தை விடவே கூடாது. ஜெபத்தை விட்டோன்னா எத்துப்பான் பிசாசு, ஏதா எந்த வழியில நுழையலாம் உள்ள. அல்லேலூயா. பைபிள் படிக்கலைன்னா எந்த வழியில உள்ள நுழைய? ஏன்னா பைபிள் படிக்கும் போது ஆண்டவர் உங்களோடு கூட உறவாடுறதை நீங்க பாப்பீங்க. நான் அம்மா சொல்றேன், நீங்க எல்லாம் சாட்சி சொல்வீங்க பாருங்க. நான் பைபிள் படிச்சேன், அந்த பைபிள் மூலியமா ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். ஒரு வசனம் அப்படியே உன் இருதயத்தை தொட, இது உனக்கு தான் உனக்கு தான் சொல்லுவாரு. அல்லேலூயா. நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கோம் அதை பேசுவார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் தேடுகிறது நம்ம எப்படி இருக்கணுமா? 2025ல உறுதியா இருக்கணும். கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.